Hi friends, welcome to Jaya's Garden. ஒரு காலத்தில் சவுச்சவை வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து ஏங்கி போய் ஒவ்வொருத்தர்கிட்டையா நான் வந்து விதை கிடைக்குமா கிடைக்குமான்னு கேட்டிருப்பேன். அந்த கிழங்கு கிடைச்சா கொடுங்க கொடுங்கன்னு கேட்ட காலம் போய் ஒரு பாதி முளைச்சிருந்ததை தூக்கி நம்ம வீட்டில் சவுச்சவ் வச்சோம். வார வாரம் ஒரே ஒரு சவுச்சவ் வாங்குறது வழக்கங்க. அந்த ஒரு சவுச்சவில் பாதியை வந்து நான் வந்து அவியல் வைப்பேன், மிச்ச பாதியை சட்னி வைப்பேன். இது எப்போ வந்து ரெகுலராக நடக்கிற வழக்கங்க. சவுச்சவுன்னா பிடிக்கும், அதனால் ஆனாலும் ஒன்று தான் வாங்குவோம். அது அவியலுக்கு கட்டாயம் நம்ம வீட்டில் இல்லையே, அதனால் வாங்குறது. வெள்ளரி இருக்கும்போது வெள்ளரி போட்டுருவேன். பட் இப்போ வெள்ளரி இல்லைங்கிறதுனால அந்த சவுச்சவை வாங்கிட்டு அரை இதை போட்டுட்டு அரை இதை வைப்பேன். இப்போ நான் அரை இது வச்சு நல்லா வளர்ந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஹைட்டு பிடிக்க மாட்டேங்குது. ஆனால் வந்து ஒரு அந்த கணுவுலேருந்து நிறைய கிளைகள் கீழேருந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் நல்லா ஹெல்த்தியாக தான் இருக்காங்க. பட் வந்து ஹைட் இன்னும் பிடிக்கலை. சரி, அது அது அதுக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி தான் வளரும், விட்டுட்டேன். இப்போ பார்த்தா இந்த வாரம் வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேங்க. வாங்கிட்டு வந்து ரெண்டு நாள் தான் ஆச்சு, ஃப்ரிட்ஜில் வச்சேங்க சவுச்சவை. ஏன்னா வெளியில் வச்சா வாடிரும்ல, அதனால் உள்ளே வச்சுருக்கேன். நம்ம வீட்டில் எந்த காயும் ஃப்ரிட்ஜில் வைக்கிறது இல்லை, ஏன்னா தோட்டத்தில் பறித்து தான் சமைக்கிறோம். அவியலுக்காக மட்டும் அந்த ஒரு சவுச்சவை வாங்குவேன். வாங்கி உள்ளே வச்சுருக்கேன். இன்றைக்கி எடுத்து பார்க்குறேன், முளைச்சிருக்குங்க. ஒரு காலத்தில் முளைக்காதா முளைக்காதான்னு ஏங்கின காலங்கள் போய் இப்போ ஏற்கனவே ஒன்று வச்சாச்சு, திருப்பியும் இன்னொன்று முளை வந்திருக்கு. சரி இருக்கட்டும், பாதி அவியல் போட்டுட்டு மிச்ச பாதி அப்படியே கொண்டு வந்து அதே தொட்டியில் இனி இன்னொன்று வச்சு விட்றணும்னு முடிவு பண்ணிட்டேன். ஆக வே நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்காது மாடி தோட்டத்தில். ஆனால் அவங்க வரணும், நம்ம தோட்டத்தில் நல்லா வளரணும்னு நினச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சும்மா வந்துக்கிட்டே இருப்பாங்க, அறுவடை தந்துக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கும் நடந்திருக்கான்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே, பாய்மா.